வணக்கம். sreemadam ஜோதிட நிலையம் ஜோதிட ஆராய்ச்சி மையம். நான் உங்கள் ஜோதிடர் முரளி. நாம் இன்று பார்ப்பது சூரிய திசையில் ராகுவோட புத்தி. சூரிய திசையில் ராகுவோட புத்தி அப்படிங்கிறது பத்து மாதம் இருபத்தி நான்கு நாட்கள் இருக்கும். இந்த பத்து மாதம் இருபத்தி நான்கு நாட்கள் ராகு என்ன பண்ணும்? தங்கமும் தவிடு பொடியாகும். பொன் பொருள் சேர்க்கை நாசமாகக்கூடிய சுச்சுவேஷனை உண்டு பண்ணும். பெண் குழந்தைகளால் வீட்டில் பிரச்சனைகளும் துன்பங்களும் வரும். வேதனை அடையக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வரும். நண்பர்களும் பகைவர்கள் ஆவார்கள். அப்போ இந்த காலகட்டத்தில் நாம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அன்பான மனைவியும் பிரியக்கூடிய சுச்சுவேஷனை கொண்டு வந்துடும். நிலபுலன்கள் விலை குறைவாகவும் மதிப்பில்லாத சுச்சுவேஷனுக்கு வரும். அப்போ இந்த காலகட்டத்தில் கவனமாக நாம் எல்லா காரியங்களும் செய்யும் போது மாபெரும் வெற்றி அடையக்கூடிய ஆற்றலை இறைவன் உங்களுக்கு கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.